நாடு முழுவதும் விசேட சோதனை நடவடிக்கை, பலர் கைது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாபெரும் சுனாமி ஒத்திகை. அரசாங்கத்துக்கு எதிராக 21ஆம் திகதி நுகேகொடையில் பாரிய பேரணி, நாமல் எம்பி அழைப்பு. கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகை, சந்தேக நபர்கள் தாப்பியோட்டம். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்டு வரும் குற்றம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்ற சம்பவங்களில் நேரடியாக தொடர்புடைய 16 நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த நடவடிக்கையின் போது 32,201 நபர்கள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக 736 நபர்களும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 271 பேரும் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் மதுபோதையில் மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியதற்காக 48 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இந்திய பெருங்கடல் பிராந்திய நாடுகளின் முன்னாயத்த நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்காக வருடாந்தம் ஒழுங்கு செய்யப்படும் சுனாமி ஒத்திகை பயிற்சி இன்று காலை பருத்தித்துறை மெதடிஸ்ட் பெண்கள் பாடசாலையில் ஆரம்பமானது. காலை 9:15 மணியளவில் சுனாமி எச்சரிக்கை ஒலி ஒலிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மாணவிகள் வகுப்பு வகுப்பாக அணிவகுக்கப்பட்டு உரிய அறிவுறுத்தல்களுடன் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். வடமராட்சி இந்து மகளிர் கல்லூரியின் இடைத்தங்கல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு மருத்துவ வசதிகள், உணவு உள்ளிட்ட பல்வேறு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. வட இந்து மகளிர் கல்லூரியில் வகுப்பு வகுப்பாக மாணவிகள் பிரிக்கப்பட்டு தங்க வைக்கப்பட்டதுடன் கிராம மக்களும் தங்க வைக்கப்பட்டனர். ஒத்திகையின் போது பாதுகாப்பாக நகர்ந்த மாணவிகள் மகளிர் சிலருக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. காயமடைந்தவர்களை இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், பருத்தித்துறை போலீசார் ஆகியோர் ஏற்றி வந்து வட இந்து மகளிர் கல்லூரியில் ஏற்பாடு செய்யப்பட்ட முதலுதவி சிகிச்சை நிலையத்தில் சிகிச்சை அளித்தனர். இந்த நிகழ்வில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம், இலங்கை செஞ்சிலுவை சங்கம், சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ் படைப்பிரிவு, பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, பருத்தித்துறை போலீசார், கடற்படை, இராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, பருத்தித்துறை மாநகர சபை தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் கியூமெடிக்கா உட்பட பல்வேறு அமைப்புகளும் திணைக்களங்களும் பங்கேற்றிருந்தன. சுனாமி ஒத்திகையில் வடமராட்சி மெதடிஸ்ட் பெண்கள் கல்லூரியில் சுமார் 500 மாணவிகள், 500க்கும் மேற்பட்டோரும் பொதுமக்கள் சுமார் 250 பேரும் கலந்து கொண்டனர். குறித்த ஒத்திகை வருடாந்தம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. ஆட்சிக்கு வந்த குறுகிய காலத்துக்குள் பொதுமக்களின் அதிருப்தியை பெற்ற ஒரே அரசாங்கம் தேசிய மக்கள் கட்சி அரசாங்கம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கத்துக்கு எதிராக நுகேகொடையில் பாரிய பொது பேரணி ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படும் எவரும் 21ஆம் திகதி நுகேகொட பேரணியில் இணைந்து கொள்ள முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போது நாமல் ராஜபக்ச எவ்வாறு தெரிவித்தார். அரசாங்கம் தான் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிவிட்டது. வெங்காயம் மற்றும் உருளைக்கிழங்கு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க முடியவில்லை. விவசாயிகளுக்கு உரம் வழங்குவதில் அரசாங்கம் தோல்வியடைந்துள்ளது. அரசாங்கத்தின் திறமையின்மை எல்லா கோணங்களிலிருந்தும் தெரிகின்றது. மக்களின் துன்பங்களை பார்க்கின்ற போது நேர்மறையாக இருக்க எங்களுக்கு எந்த வழியும் இல்லை. எனவே முதல் பாரிய அரசாங்க எதிர்ப்பு பேரணியை நடத்த நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக செயல்படும் எந்த ஒரு சக்தியும் எங்களுடன் இணையலாம். அரசாங்கத்தின் அடக்குமுறை மற்றும் பொய்களுக்கு எதிராக அரசாங்கத்தின் திறமையின்மையை உலகுக்கு காட்ட நாங்கள் பேரணியை நடத்துகின்றோம். அதில் அனைவரும் எங்களுடன் இணையலாம் என்று அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேவிபுரம் பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா, செப்பு சுருள், பேரல் என்பன இன்றைய தினம் கைப்பற்றப்பட்டுள்ளது. போலீஸ் விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து புதுக்குடியிருப்பு போலீசார் இன்றைய தினம் காலை தேவிபுரம் பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கசிப்பு உற்பத்திக்கு தயாராக இருந்த கோடா, செப்பு சுருள், 7 பேரல்கள் என்பன புதுக்குடியிருப்பு போலீசாரினால் கைப்பற்றப்பட்ட நிலையில் கசிப்பு உற்பத்தி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த சந்தேக நபர்கள் போலீசாரின் வருகையை உணர்ந்து தப்பியோடியுள்ளனர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சந்தேக நபர்களை தேடி வருவதாகவும் குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. பிரச்சினைகளை என்னிடம் கூறுங்கள். முகநூலில் எனக்கு சேறு பூசி ஒன்றும் நடக்காது. என்னுடைய மக்களுக்கான பணி தொடரும். பொய்கள் கொஞ்ச நாளைக்குத்தான், உண்மைகள் வெல்லுமென மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் கேமசுந்தரம் வினோராஜ் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மண்முனை தென்னெருவில் பற்று பிரதேச சபைக்கு உட்பட்ட களுதாவளை பொது நூலக வாசகர் வட்டத்தின் ஏற்பாட்டில் மறுமலர்ச்சிக்காக வாசிப்போம் எனும் துணைப்பொருளில் தேசிய வாசிப்பு மாத நிகழ்வும் பரிசளிப்பு விழாவும் செவ்வாய்க்கிழமை களுதாவளை பொது நூலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக தவிசாளர் கேமசுந்தரம் வினோராஜ் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், அரச நிதியை எவ்வாறு கையாள வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். களுதாவளை பொது நூலகத்தின் குறைபாடுகளை நாங்கள் பெற்றுள்ளோம். பிரச்சினைகள் பேசி தீர்க்கப்பட வேண்டும். முக புத்தகங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் தவறாக எழுதுவதனால் ஒன்றும் செய்ய முடியாது. எமது பிரதேச சபை என்றும் பிரதேச மக்களுக்கு சேவை செய்து வருகின்றது. இலங்கையிலே அதிகூடியமான வீதி மின் விளக்குகளை நாங்கள் பொருத்தியிருப்போம் என நம்புகின்றோம். கடந்த மாசி மாதம் 12ஆம் திகதியன்று மண்முனை தென்னெருவில் பெற்ற பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியதற்கு முன்பு பிரதான வீதியில் 150க்கு உட்பட்ட மின் விளக்குகள் தான் இருந்தன. இப்போது அதனை விடவும் அதிகளவு மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு அனைத்தும் இரவில் ஒளிர்கின்றன. இவை அனைத்தும் பிரதேச சபையின் பெறப்பட்ட நிதியில் பெறப்பட்டவை அல்ல. எனது தனிப்பட்ட முயற்சியினால் தனவந்தர்களிடமிருந்து பெறப்பட்ட நிதியை கொண்டு இந்த மின் விளக்குகளை நாங்கள் பொருத்தியிருக்கின்றோம். மக்கள் எமக்கு தரும் கோரிக்கைகளை நாம் நிறைவேற்ற வேண்டும். கட்சி பேதங்களை மறந்து நாம் வேலை செய்ய வேண்டும். எந்தவித சமூக வலைத்தளங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் விமர்சனங்களை மேற்கொண்டு வந்தாலும் நாங்கள் மக்களுக்கு சேவை செய்து கொண்டே இருப்போம் என்று தெரிவித்தார். தேயிலை கொழுந்து அரைத்துக் கொண்டிருந்த இயந்திரத்தில் சிக்கிய தொழிலாளி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் மஸ்கெலியா போலீஸ் பிரிவில் உள்ள மஸ்கெலியா பிளான்டேஷன் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு சொந்தமான மஸ்கெலியா மௌசாக்கலை தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் நேற்று அதிகாலை 1:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இவ்வாறு இயந்திரத்தில் சிக்கி உயிரிழந்தவர் மௌசாக்கலை தோட்ட பிரிவைச் சேர்ந்த 2 பிள்ளைகளின் தந்தையான 50 வயதான கிருஷ்ணன் விஜயகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று 11 மணியளவில் கொழுந்து அரைக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அதிகாலை 1:30 மணியளவில் இயந்திர சில்லில் குறித்த தொழிலாளியின் ஆடை இயந்திரத்தில் சிக்கியுள்ள நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக மஸ்கெலியா போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. திடீர் மரண விசாரணை அதிகாரி மற்றும் ஹட்டன் நீதிமன்ற நீதிபதி பார்வையிட்ட பின்னர் சடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சட்ட வைத்திய அதிகாரி முன்னிலையில் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட உள்ளதாக மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி புஷ்பகுமார் தெரிவித்தார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மஸ்கெலியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு ராச்சியத்தின் வெளிநாட்டு அலுவல்கள் ராயாங்க அமைச்சர் சஜித் பின் முஃபராக் அல் கச்சேரி நேற்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு கொழும்பு வருகை தந்துள்ளார். இலங்கை ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு இடையிலான உயர்மட்ட கூட்டத்துக்கு தலைமை தாங்கும் நோக்குடன் இவர் கொழும்பு வந்துள்ளார். கொழும்பில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் வெளிநாட்டு அலுவல்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இணைத்தலைமை வகிக்கின்றார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அருண கருணாதிலக ஆகியோரையும் இவர் சந்திக்க உள்ளார். மத்திய கிழக்கில் இலங்கையின் மிக முக்கியமான வர்த்தக பங்காளி நாடான ஐக்கிய அரபு ராச்சியம் 2024ஆம் ஆண்டில் இலங்கையின் 7வது பெரிய ஏற்றுமதி நாடாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கில் அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்களை கொண்ட ஒரே நாடாகவும் ஐக்கிய அரபு அமீரகம் விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.